அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓம்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவகிரகங்களும் மகிழும். ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் து உறையும் அவரை தொழ வேண்டும். சூரியன் முதலாய் ஒன்பது கிரகமும் ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். எங்கள் கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியே, அவன் திருவடி தொழுதால் துயரில்லையே. சூரிய பகவான் ஒளிமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக கருவில் நெற்றியில் மலரும் கதிரவன் அவனை தொழ வேண்டும். இருளை விலக்கி உலகை எழுப்பும் கதிரவன் அங்கே குடியிருப்பான். அவன் ஆனை முகத்தனின் மனதில் ஒளியாய் வந்து குடியிருப்பான். திங்கள் பகவான் திருமுகம் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில் குடியாய் வந்து குடியிருப்பான். பாற்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் பிறந்திருப்பான். எங்கள் கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகளை தீர்த்து வைப்பான். அங்காரகனவன் தங்கும் இடமே கணபதியாரின் வலத்தொடையே. அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின் வணங்கிட வேண்டும் கணபதியே. நெருப்பாய் எரியும் செவ்வாய் பகவான் மழையாய் மாறி பொழிந்திடுவான். அவன் பிள்ளையார் பட்டி வணங்கிடும் மாந்தர் மனதுக்கு உறுதியை கொடுத்திடுவான். புத பகவானின் பதமலர் இரண்டும் பிள்ளையார் பட்டியில் தெரிகிறதே. எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே புதனவன் தரிசனம் கிடைக்கிறதே. ஞான தேவியின் கணவன் புதனாம், ஞானம் நமக்கு கைகூடும். எங்கள் கற்பகத்தானின் வழக்கை காண புதனவன் தரிசனம் பெற வேண்டும். குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். நம் கற்பக பெருமான் உச்சந்தலையில் குடிவந்த குருவை தொழ வேண்டும். ஆலமர் செல்வன் அவனது பார்வை தடைகளை நீக்கி வளம் பெருக்கும். கணபதி சிரத்தை காண்கின்ற மங்கையர் மாங்கல்ய படமே திடமாகும். சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டின் பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எங்கள் இறைவன் கணபதி இடக்கையின் கீழே இருக்கும் அவனை தொழ வேண்டும். புத்திர பாக்கியம் தருகிற பகவான் சுக்கிரன் அங்கே குடியிருப்பான். அவன் கற்பக கடவுளை கண்டவர் தமக்கு பொன் பொருள் அள்ளி கொடுத்திடுவான். அட்டம சனியின் நட்டங்கள் தவிர்க்க பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எங்கள் வலம்புரி நாதன் வலக்கை மேலே வாழும் அவனை தொழ வேண்டும். வாழ்ந்திட வைப்பதும் தாழ்ந்திட வைப்பதும் சனி பகவானின் செயல் அல்லவா.
திருநாகேஸ்வரம் அறியா மாந்தர் பிள்ளையார்பட்டி வரலாமே. எங்கள் கற்பக பகவான் இடக்கையின் மேலே இருக்கும் ராகுவை தொழலாமே. பிணிகளை தருகிற பகவான் அவனே மருத்துவம் செய்வான் தெரியாதா? கேதுவின் தோஷம் போக்குதல் வேண்டின் பிள்ளையார்பட்டி வர வேண்டும். அங்கு கற்பக தேவனின் இடக்கை மேலே மலரும் கேதுவை தொழ வேண்டும். ஐந்து தலையோடு எழுந்த சுவகேது கணபதி கணபதி தொடையில் குடியிருப்பான். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி தொழுதால் துயரில்லையே. ஒன்பது கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார்பட்டி வர வேண்டும். அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில் உறையும் அவரை தொழ வேண்டும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி தொழுதால் துயரில்லையே. நன்றி, வணக்கம்.